வெல்கம் டு சமையல் சுப்பூ சேப்பங்கிழங்கு வறுவல் எப்படி சேர்த்தாங்க பார்க்க போகிறோம் ரொம்ப ரொம்ப சத்தானது நல்லது கண்டிப்பாக இதை செய்து பாருங்கள் வாங்குறது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போகலாம் இதுக்கு முதல்ல ஒரு ஆஃப் கேஜி அளவுக்கு சேப்பங்கிழங்கு எடுத்து வச்சிருக்கேன் பாருங்கள் இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம் இதில் மண் நிறைய ஒட்டிட்டு இருக்கோம் அதனால மூணு டைம் ஆல்ரெடி நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள் இதை வந்து பாத்திரத்தில் சேர்த்தியாச்சு இது தோல் வந்து ரொம்ப மென்மையானது நம்ம வேக வச்சோன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும் குக்கரில் வேக போட்டிங்கன்னா ஒரே விசில் விட்டு இறக்கிக்கோங்க அதிக விசில் விட்டுட்டிங்கன்னா குழஞ்சிடும் அதனால பாருங்கள் நான் பாத்திரத்தில் தான் தனியாக வேக வைக்கிறேன் இது வந்து ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சிடுச்சு இப்போ செக் பண்ணி பார்க்கலாம் நம்ம எடுத்து ஒரு கிழங்கு எடுத்து தோல் அப்படியே லைட்டாக நீக்கணும்னா நீங்கிடும் பாருங்கள் இதுதான் கரெக்டான பக்கத்தில் இருக்குது இப்போ இறக்கிடலாம் அதிக நேரமும் வேக விடக்கூடாது குழஞ்சிடும் இப்போ வந்து கொஞ்சம் ஆறுனதும் நம்ம இந்த தோல் எல்லாம் உரிச்சு எடுத்துக்கலாம் ஆனால் இந்த கிழங்கு பாக்கும்போது ஹார்டா ஹார்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் சீக்கிரம் வெந்துடும் தோல் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ சீக் சூப்பராக கழுந்து வருது குக்கரில் கூட வேக வைக்கலாம் சப்போஸ் நீங்கள் ஏமா வந்து ஒரு ரெண்டு மூணு விசில் எக்ஸ்ட்ரா விட்டுட்டிங்கன்னா ஃபுல்லாக வந்து குழக்ழன்னு ஆகிடும் அதனால தான் இந்த தோல் வந்து நம்ம வேக வைக்கிறதுக்கு முன்னாடியும் தோல் சீவியும் பண்ணலாம் அது ரொம்ப சிரமமாக இருக்கும் தோல் தடிமனாக இருக்கிறதுனால நமக்கு சீவை செய்யறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும் பாருங்கள் எல்லா தோலும் உரிச்சாச்சு இதை வந்து இப்போது ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம் நமக்கு விருப்பமான ஷேப்பில் எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம் நான் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுறேன் இதனுடைய தன்மை வந்து வழவழப்பு தன்மை அதிகமாக இருக்கும் அதனால் நீங்கள் எல்லாம் முதலே கட் பண்ணி ரெடியாக வச்சிக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம இந்த கிழங்கு கட் பண்ணி செய்யும் போது ஈஸியாக இருக்கும் பாருங்கள் எல்லா கிழங்கு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கிறேன் கட் பண்ணியாச்சு இப்போ இந்த கிழங்குலாம் அப்படியே இருக்கட்டும் அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு வச்சிருக்கேன் இதில் ஒரு ஏழு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன் நம்ம முதல்ல என்ன தாராளமாக சேர்த்துக்கலாம் என்ன சோடந்தோ கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்ல படப்படன்னு புரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சும்மா ஒரு கால் டீஸ்பூன் குறைவா சீரகம் அடுத்ததாக கருவேப்பில ஒரு கொத்தளவுக்கு சேர்க்கிறேன் வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்தது சேர்த்துட்டு கூடவே அஞ்சு பல் பூண்டு வந்து தோலோடைய அம்மியில் தட்டி வச்சிருக்க அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம் இது ரெண்டும் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அடுத்ததாக ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாங்க கூடவே தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்க்குறேன் நீங்கள் தூள் உப்பு சேர்க்கிற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம் அடுத்ததா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம் உப்பு சேர்க்குற மாதிரி இருந்தால் இந்த சமயத்துலேயே சேர்த்து வதக்கும் போது கரைஞ்சி வந்துடும் பாருங்க நல்லா வதங்கியாச்சு இப்போ வந்து கட் பண்ணி வச்சிருக்க சேப்பங்கிழங்கு அது உள்ள சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம் அந்த உப்பு எல்லாம் பிடிக்கணும் அந்த கிழங்குல அதனால ஒரு முறை கலந்து விட்டதுக்கப்புறம் சும்மா ஒரு நிமிஷம் கலந்துவிட்டால் போதும் பாருங்கள் இது நல்லா விட்டாச்சு இப்போ வந்து இதுக்குள்ளே தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம் நான் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்க்குறேன் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் தூள் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம் நம்ம முதல்ல எண்ணெய் தாராளமாக சேர்த்துக்கிறதுனால நம்ம இதுக்கப்புறம் எண்ணெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை நீங்கள் கடைசியாக கூட எண்ணெய் சேர்த்து சேர்த்து கலந்து விடுறதுனால அது உங்களுடைய விருப்பம் தான் பாருங்கள் நல்லா கலந்து விட்டாச்சு இப்போ வந்து இதுக்குள்ளே முக்கியமான புளி கரைச்சல் கொஞ்சம் சேர்க்கணும் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூனாவது புளி கரைச்சல் நம்ம இப்போ சேர்த்தா தான் இந்த நாக்கு வந்து பிடுங்காமல் இருக்கும் நம்ம நா இந்த கிழங்கு சாப்பிடும் போது நாக்கு வந்து பிடுங்காமல் இருக்கும் இல்லைன்னா நாக்கு வந்து பிடுங்கிட்டே இருக்கும் இந்த சேனை கிழங்கு சேனைக்கிழங்கு கருணை புளி புளிக்கரைச்சல் கொஞ்சம் சேர்த்தா தான் சரியா இருக்கும் பாருங்கள் புளிக்கரைச்சல் நல்லா தெளிச்சு விட்டுட்டு இது அப்படியே மூடி போட்டு ஒரே ஒரு நிமிஷம் மூடி போட்டு மிதமான தீயில் வச்சுக்கலாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு மீடியம் டு ஹைஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் கிட்டே இருந்தே நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம் கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை தூவி நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கிக்கலாம் அவ்வளோதான் சூப்பரான சேப்பங்கிழங்கு வருவல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் சரியான டேஸ்ட்டில் இருக்கும் நம்ம ஏற்கனவே எயிட்டி பர்சன்ட் வேக வச்சதுனால மீதி ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் நம்ம இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி கலந்து விட்டு இறக்குனாலே போதும் எல்லாம் அந்த உப்பு காரம் பிளிப்பெல்லாம் பிடிச்சிட்டு சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக அந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நன்றி வணக்கம்